நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Nagai அருகே தேவூர் இன்பஃன்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் தேவூரில் தஞ்சை மறைமாவட்ட கட்டுப்பாட்டில் உள்ள இன்பஃன்ட் ஜீசஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் முப்பத்தி நான்காவது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஜான் பீட்டர் தலைமையில் மும்மத பிரார்த்தனையோடு தொடங்கி நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் பங்கேற்று பத்தாம் வகுப்பு தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள், பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ், கேடயங்களை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் மின் ஒளித்திரை பின்புலத்தில் ஒளிர கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உப்பு சத்தியாகிரகத்தை பறைசாற்றும் நாடகம், தேசபக்தி பாடல்கள், விவசாயத்தை போற்றும் பாடல்கள், தமிழகத்தின் ஊர் பெருமைகள், சமூக வலைதளங்கள் குறித்த விழிப்புணர்வு போன்ற பாடல்களுக்கு நடனமாடி அசத்தினர். இதில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.